ஃபிமேல்ஸ் கூட சிங்கிள் பேரண்ட்டாக ஓரளவு மேனேஜ் பண்ணிடுறாங்க, கான்ஃபிடண்ட்டாக மேனேஜ் பண்ணிடுறாங்க. ஆனால் மேல் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கையில் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் தடுமாறுறாங்கன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் பல வேலைகளை கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படிங்கையில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கட்டாயம் தேவை. ப்ராப்ளி இது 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 வரைக்கும் சிங்கிளாக இருக்கவங்க, அதுக்கப்புறம் probably you may think of marrying, all those things can happen. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து நாடு வந்து நல்லா முன்னேறிக்கிட்டு இருக்கு, மக்களுடைய சம்பாத்தியங்களும் நல்லா முன்னேறிக்கிட்டு இருக்கு, நல்லா அதிகமாகிக்கிட்டே இருக்குது. Day by day we are seeing it. ஆவரேஜாக இப்போ நீங்கள் பர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஆவரேஜ் பண்ணோம்னாவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கிட்டத்தட்ட வந்துடுது. So it is not a great amount. But ஆனால் நம்ம ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருக்கிறத ஒப்பிட்டு பார்க்கையில் இப்போ அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மடங்கு பத்து மடங்கு மேலே வந்திருக்கோம் பர் கேபிட்டா இன்கம். ஆனால் இந்த நாடு வேகமாக முன்னேறையில் அதுக்கு உண்டான சில டிமெரிட்ஸும் இருக்குது, கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜஸ் சொசைட்டிக்கு. அதில் ஒன் ஆஃப் the things என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டு. இப்போ நிறைய you know separation ஆகுது, டைவர்ஸ் ஆகுது. ஸோ அதனால் சிங்கிள் பேரண்ட்டாக வந்து அவங்க you know both male as well as female. இன்னும் ஒருபடி பார்த்தீங்கன்னா ஃபிமேல்ஸ் கூட சிங்கிள் பேரண்ட்டாக ஓரளவு மேனேஜ் பண்ணிடுறாங்க, கான்ஃபிடண்ட்டாக மேனேஜ் பண்ணிடுறாங்க. ஆனால் மேல் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கையில் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் தடுமாறுறாங்கன்னே நான் சொல்லுவேன். So but either way, so single பேரண்ட்டுங்கிறது வந்து இப்போ அவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் எப்படி வச்சுக்கணும் அதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ ஜென்ரலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கையில், அவங்க ரெண்டு பேரும் இருக்கையில், ஒரு ஃபேமிலியில் பார்ட்னர்ஸ் இருக்கையில், அவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய you know daily source ஆகட்டும், அல்லது ஒரு லாங் டேர்ம் டெசிஷன் ஆகட்டும், அல்லது குழந்தைகளை அப்ரிங்கிங் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கன்சல்டேட்டிவ் அப்ரோச்சில் டெசிஷன் எடுத்து லோடை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. பட் இங்கே அப்படி இல்லை. இப்போ சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கவங்க அவங்க வேலைக்கும் போகணும், அவங்க சமைக்கவும் செய்யணும், குழந்தைங்கள பார்த்துக்கவும் செய்யணும், பிக்கப்பு ட்ராப்பு, இன்னும் அந்த குழந்தைங்களுக்கு வேண்டிய இன்னும் டே டு டே நெசசிட்டிஸு, இன்னும் ஸ்கூலில் விடுறது, இன்னும் ஸ்கூலில் பேரண்ட் டீச்சர் மீட்டிங் அட்டன் பண்ணுறது, இது மாதிரி இது எல்லாமே இருக்குது. இப்போ எங்கிட்ட வர்ற கஸ்டமர்ஸ்லேயும் நிறைய பேர் வந்து, நிறைய பேர்னு சொல்ல மாட்டேன், சில பேர் வந்து you know single பேரண்ட்டாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு உண்டானதையும் நாங்கள் வந்து we are taking care of it. அதைத்தான் இப்போ நான் உங்களோட இங்கே ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆஸ் அ சிங்கிள் பேரண்ட் வந்து financial is one of the most important aspect. ஏன்னா ஃபினான்சஸ் கொஞ்சம் ப்ராப்பராக இருந்தால் தான் சிங்கிள் பேரண்டிங்கை வந்து கொஞ்சம் ப்ராப்பராக போகும். ஸோ அப்படிங்கையில் வந்து மினிமம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் எம்ப்ளாய்டாக இருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட், உங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸு ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கூட, அவங்க கம்பெனியில் கொடுத்துருந்தாலும் கூட, நீங்கள் வந்து டெஃபினட்டாக ஹெல்த் இன்சூரன்ஸ் அடிஷ்னலாக எடுத்துக்கணும்.
லைஃப் இன்சூரன்ஸும் உங்களுக்காக எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பின்னால் அந்த குழந்தைங்களை பார்த்துக்க போகிறது யார்? உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் என்ன ஆகும்? ஸோ இப்போ இதெல்லாம் தான் வந்து ஜென்ரலாக வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் இது எல்லாருக்குமே சொல்லுவோம். இப்போ சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கையில் வந்து it becomes even more important. அப்போ வந்து நம்ம அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ டைட் பட்ஜெட்டில் ஓடிக்கிட்டு இருப்போம் குடும்பம். ஸோ அதனால் வந்து டெஃபினட்டாக ஒரு அடிஷ்னல் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. அது அஞ்சு லட்சத்துக்கோ பத்து லட்சத்துக்கோ இருபது லட்சத்துக்கோ, it depends on your you know funds availability, surplus அவைலபிலிட்டியை பொறுத்து. நம்பர் டூ வந்து அஃப்கோர்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியில் கொடுத்துறதுக்கு கொடுத்துருப்பாங்க. இன் அடிஷன் டு that ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி உங்களுடைய இன்கம்மை பொறுத்து அந்த லைஃப் இன்சூரன்ஸை எடுத்துக்கணும். தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து short term as well as long term. இப்போ வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கையில் இன்னொன்று இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் பல வேலைகளை கவனிச்சிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிங்கையில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கட்டாயம் தேவை. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கையில் கூட நீங்கள் நினச்சி கொஞ்சம் ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் ராங் டெசிஷன் எடுக்கலாம், ரைட் டெசிஷன் எடுக்கலாம், ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் போய்க்கலாம். பட் ஆனால் நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கையில் நீங்கள் இருக்கிற நீங்கள் இருக்கிற பிஸி ஷெட்யூலில் வந்து நீங்களாகவே வந்து ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸையும் எடுக்க முடியாது. நீங்கள் if you are well versed in finance ஃபினான்ஸ்னால் it's well and good. If not அப்படின்னா ஒரு அட்வைசரை வச்சுக்கோங்க. அவங்க மூலம் நீங்கள் வந்து உங்களுடைய investment டெசிஷன் எடுங்க எடுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் நீட்ஸ் இருக்கும், லாங் டேர்ம் நீட்ஸ் இருக்கும், உங்களுடைய ரிஸ்க் கேப்பபிலிட்டி எந்த அளவு நீங்கள் ரிஸ்க் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம தனிமையாக இருக்கையில் தனியாளாக இருக்கையில் வந்து ரிஸ்க் டேக்கிங் கேப்பபிலிட்டி குறைஞ்சிடும். இப்போ நீங்கள் ஒரு அட்வைசர் மூலம் போகையில் probably he will encourage, he will analyse your situation accordingly. உங்கள் இன்னும் அந்த டெசிஷன் எடுத்து இல்லை இந்தளவுக்கு லோ ரிஸ்க் எடுத்துக்கலாம், இந்தளவு மீடியம் ரிஸ்க் எடுத்துக்கலாம், இந்தளவு இன்னும் லாங் டேர்மில் ரிஸ்க் எடுத்துக்கலாம், ஐ மீன் ஹை ரிஸ்க் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் உங்களுக்கு கைட் பண்ண வேணும், கைட் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் உதவியோட உங்களுடைய ஒரு short term, medium term and long term goals, it could be kids education, kids marriage, அல்லது நீங்கள் ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டு. ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறத கண்டு ஏர்லி ரிட்டையர்மெண்ட் ஆகவும் விருப்பம் இருக்கும். ஸோ ஏர்லி ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து அந்த அட்வைசர் வந்து உதவியாக இருப்பார். இன் அடிஷன் டு that உங்களுக்கு உண்டான ஒரு முக்கிய டெசிஷன்ஸ்க்கு ஒரு கன்சல்டண்ட்டாகவும் இருப்பார். That's what happens in general. So அதனால் வந்து நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கையில் ஃபினான்சஸை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கோங்க. அட் அன் ஏர்லி ஸ்டேஜ் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. Otherwise it will put you in trouble. ஏன்னா லேட்டரான் வந்து நம்ம எல்லாமே என்ன குழந்தைங்க பெருசாக வளர்ந்துருவாங்க, காலேஜுக்கு போகணும்பாங்க, அதுக்கு பணம் தேவைப்படும், உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பணம் தேவைப்படும், அல்லது லைஃப்பில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேர்ன் ஏற்படலாம். ப்ராப்ளி இது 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 வரைக்கும் சிங்கிளாக இருக்கவங்க அதுக்கப்புறம் probably you may think of marrying, all those things can happen. So இது எல்லாத்துக்குமே வந்து finance is very very key and important. So அதனால் வந்து as a single parent you should be very cautious and you know take decisions accordingly. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.